அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நைட் டிஃபன் பார்த்தீங்கன்னா சூப்பரான அரிசி மாவு பூரியும் அதுக்கு செம்ம காம்பினேஷன் எல்லா காய்கறிகளும் சேர்த்து ஒரு ஒயிட் குருமா செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான காய்கறிகள் பச்சை பட்டாணி ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெறும் கொத்தமல்லி தூள் மட்டும் சேர்த்து செய்யணும். ஸோ அதுக்காக கொத்தமல்லி தூள் பார்த்தா வீட்டில் இல்லை, அதாவது குழம்பு தூள் இருந்துச்சு, அதாவது மிளகா கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சது. இந்த ஒயிட் குருமாக்கு வெறும் கொத்தமல்லி தூள் சேர்த்து செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது குட்டி மிக்ஸில் அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு இருந்தேன். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், சோம்பு, பச்சை மிளகா, முந்திரி. இந்த குருமாக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் பச்சை மிளகா கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா காய்கறிகள், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்காச்சு. அந்த கொத்தமல்லி தூள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறை குறைன்ற இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த ஜூஸ் சாணியை வச்சு இந்த மாதிரி சலிச்சு எடுத்து பார்த்தேன், ஓரளவுக்கு வந்துச்சு. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா குருமாவும் தாளிக்கிற மாதிரி தான். எதுவுமே குக்கர் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம காய்கறிகள் சேர்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி காய்கறிகள்லாம் சேர்த்து விட்டு நல்லா வதங்க விடணும். இதிலே கொஞ்சமாக உப்பும் சேர்த்து விட்டுறலாம். இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் இப்படி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல காம்பினேஷன். காரம் கம்மியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சைட் டிஷ் இந்த குருமா. ஸோ பச்சை பட்டாணி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தாளிச்சு விட்டுருக்கேன். ஸோ இந்த காய்கறிகள் மட்டும்தான் வேகணும். ஒரு மூணு விசில் விட்டால் போதும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கும் அந்த காய் வேகிறதுக்கும் போதும். ஸோ மூணு விசிலுக்கு மேலே விட்டால் ரொம்ப குழஞ்சி போயிடும். ஸோ மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணால் குருமா ரெடி ஆயிரும். அடுத்து இந்த அரிசி மாவு பிசைகிறதுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன். அந்த மாவில் கொஞ்சமாக தயிர் அண்ட் உப்பு சேர்த்து விட்டுட்டு அந்த சுடு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் போல் ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா செய்ய போகும்போது ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பூரி வேண்டாம், எனக்கு அடை மாதிரி தட்டி கொடுன்னு சொல்லிட்டாரு. நைட் டைமு எண்ணெய் பொருள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தட்டில் இட்லி துணி இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி அடைய மாதிரி நல்லா மெலீஸாக தட்டிட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். தவா நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த அடையை போட்டு விட்டுட்டு ஒரு ரெண்டு தடவை திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்து விட்டோம்னா நல்லா சாஃப்டாயிரும். அடை சேர்த்த உடனேயே தவாவில் எண்ணெய் சேர்க்காதீங்க. எப்போவுமே அடை சேர்த்து விட்டு ஒரு ரெண்டு தடவை திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்தோன்னா நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். ஸோ அதுக்கப்புறமா பூரி வருமோ வராதோன்னு சிலருக்கு தோணும் இல்லைங்களா, அதனால் ஒரே ஒரு பூரி செஞ்சும் காமிச்சிருப்பேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பூரி சுட்டு எடுத்தோன்னா சூப்பராக வரும். நம்ம இந்த கோதுமை மாவு, மைதா மாவு பூரி மாதிரியே தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பூரி சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஜோதிகா மேம் சொல்கிற மாதிரி நான் சுட்டேன்னா பூரி நல்லா புஸ்ஸுன்னு தான் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யார் சுட்டாலும் பூரி நல்லா புஸ்ஸுன்னு வரணும்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பூரி சுடுங்க. ஸோ எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நான் வந்து சாப்பிடும்போது குருமா நல்லா காலியாக இருந்தது. அதிலே தெரிஞ்சிருச்சு நல்லா இருந்துச்சு குருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.